Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.
திமுக வரலாற்றில் இதுவரை தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி அமைத்த வரலாறு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிக்கு கிடைக்கவில்லை என்றும், தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கிடைக்கப் போவதும் இல்லை என்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் தெரிவித்துள்ளார். வீடியோ வடிவில் பேசிய அவர், தமிழக மக்கள் பயந்து போயிருப்பதாக தெரிவித்தார்.
உங்களுக்கு எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்குமா என்பதுதான் இப்போது இருக்கிற கள நிலவரம். ஆகவே மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, தங்க காசுகளை கொட்டி கொடுத்து உடன்பிறப்பே வா, உடனே வா என்று நீங்கள் அழைத்தாலும் உணர்வோடு பங்கேற்பார்களா தொண்டர்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்று கூறி, வருகிற காலம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் காலம், வருகிற காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் காலம், வருகிற காலம் இரட்டை இலையின் காலம், வருகிற காலம் ஒரு விவசாய முதல்வராக, சாமானிய முதல்வராக, எளிய முதல்வராக வரலாறு படைத்திட்ட புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலே மீண்டும் அம்மா ஆட்சி மலரும்.